ஆக்சுவலாக குட் பேட் அக்லி படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் போன வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ அந்த லிஸ்ட்டில் ஒரு பர்டிகுலர் யங் டேலண்ட் ஆக்டர் வந்து இந்த படத்தில் வந்து இணையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து இப்போ இந்த விஷயம் வந்து நடக்க போகுதுங்க. ஆக்சுவலாக வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஆக்ஷன் ஷெடியூலை வந்து ஆல்ரெடி வந்து adhik ravichandran ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் ஃபிலிம் ஸ்டூடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ அடுத்த கட்டமாக இவர் வந்து இப்போ இந்த படம் சம்மந்தமான என்ட்ரோ சாங் கிட்டத்தட்ட வந்து மாசான ஒரு என்ட்ரோ சாங்கு. ஸோ ஆளுமா டோலுமா அப்புறம் வந்து வீரம் படத்தில் வந்து பாஸ்பீட் ஒன்று இருக்குது. ஸோ அது மாதிரி கிட்டத்தட்ட வந்து வேறு லெவலில் ஒரு என்ட்ரோ சாங் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த என்ட்ரோ சாங்கில் வந்து நூற்றம்பது ஜூனியர் டான்ஸ் கலைஞர்கள் வந்து இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க இந்த பாட்டுக்காண்டி. ஸோ இந்த பாட்டு பர்டிகுலராக வந்து ajith சாரோட சோலோ பர்ஃபார்மன்ஸில் வெளில வர ஒரே பாட்டு. ஸோ இந்த படத்தில் இந்த பாட்டு உண்மையிலே வந்து செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாட்டாக இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ மியூசிக்லாம் வந்து தரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ தேவிஸ்ரீ பிரசாத்தோட வீரம் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் சம்பவம் பண்ண போகிறாரு. ஸோ வேகமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இவரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஒட்டுமொத்த ஷெடியூலுமே adhik ravichandran செம ஸ்பீடாக எடுத்துக்கிட்டு இருக்காரு, செம ஸ்பீடாக முடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தில் ajith இவங்களோட போர்ஷன் தான் இப்போ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ajith இவங்களோட போர்ஷனை பார்த்தீங்கன்னா adhik ravichandran வந்து ஒரே டேக்கில் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிடுறாரு. அடுத்த ரீடேக் அப்படிங்கிற வேலைக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சிங்கிள் டேக் தான். ஸோ எதுவாக இருந்தாலும் சிங்கிள் டேக்லேயே எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ ajith adhik ravichandran அணு அணுவாக ரசித்து ரசித்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ சிங்கிள் டேக்கில் வந்து ajith இவங்க வந்து நடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் ஆனால் வந்து மற்ற நடிகரோட போர்ஷனையும் வந்து இவர் கம்ப்ளீட்டாக வந்து சிங்கிள் டேக்கில் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காராம். ஸோ ரொம்ப சீக்கிரமாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இவரோட எண்ணமாக இருக்குது. ஸோ இந்த ஹைதராபாத் ஷெடியூல் இப்போ வந்து முடிகிற தருவாயில் இருக்கிறதுனால இவங்க அடுத்த கட்டமாக வந்து ஃபாரின் ஷெடியூலை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபாரின் ஷெடியூலில் ரெண்டு கண்ட்ரி இருக்குங்க. ஒன்று வந்து ஜப்பான், இன்னொன்று வந்து ரஷ்யா. ஸோ ஜப்பானில் வந்து கண்டிப்பாக இவங்க வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ரஷ்யாவிலையும் இந்த படம் சம்பந்தமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. சாலிடாக இந்த படம் முழுக்க முழுக்க ரொம்ப ஃபன்னான, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஆக்ஷன் என்கேஜிங்கான ஒரு மூவியாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். மார்க்காண்டனி படம் எப்படி நம்மளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி இந்த படம் வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் விருந்து அளிக்கிற மாதிரி இருக்குங்க. சாலிடாக இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த படத்தில் இடம் பிடிச்ச அனைத்து விஷயங்களும் பெருசாக பாராட்டப்படும். அதே மாதிரி ajith சாரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து நோட் பண்ணி பெருசாக பாராட்டப்படும். ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்படி ஒரு நெகட்டிவ் ஸ்டாரில் மனுஷன் மிரட்டி விட்டாருப்பா, இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை adhik ravichandran நான் எதிரே பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக ajith சாரோட பர்ஃபார்மன்ஸை நோட் பண்ணி சொல்ல தான் போகிறாங்க. ஸோ வாலி படத்தில் எப்படி நமக்கு வந்து ஒரே சாயலில் ரெண்டு ajith இருந்தாலும் பாடி லாங்குவேஜில் எப்படி வந்து வேறுபட்டு காட்டினாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் மூணு விதமான ajith இருந்தாலும் மூணு விதமான ரோல் இவர் பண்ணாலும் அந்த மூணு விதமான ரோலும் மூணு விதமான லுக்கும் உண்மையிலே வந்து வேறுபட்டு தான் இருக்கும். ஸோ ஒன்றுக்கு ஒன்றும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். சாலிடாக இந்த படத்தில் வந்து ajith இவங்க பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஜாலியாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ vidaamuyarchi படம் வந்து இவர் எந்த அளவுக்கு டென்ஷன் படுத்துனுச்சோ, ஆனால் இந்த படம் பர்டிகுலராக இவரை வந்து செம குசிப்படுத்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் adhik ravichandran shoot பண்ண அனைத்து காட்சிகளையும் ajith இவங்க வந்து மாண்டேஜாக பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்த வரைக்கும் ajith இவங்களுக்கு உண்மையிலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஓன்ட்ட அவுட்புட்டை நான் எதிரே பார்க்கல அப்படின்னு adhik ரவிச்சந்திரனை பாராட்டியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. சாலிடாக வந்து இன்னும் ஏகப்பட்ட பேரோட லிஸ்ட்டு இருக்குது. பட் ஆனால் இவர் இந்த படத்தில் முதல் ஆளாக கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிரேமலு படத்தில் ஹீரோவாக பண்ணியிருந்தார். ஸோ இவரோட பேர் நைசன். ஸோ இவர் ஆல்ரெடி வந்து மலையாளத்தில் செம ஃபேமஸான வளர்ந்து வரும் இளம் நடிகர். சாலிடாக இந்த பிரேமலு படம் தமிழ்நாட்டில் தமிழ் டப்பில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இங்கே பர்டிகுலராக இவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உருவாயிடுச்சு. ஸோ இளைஞர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் இவருக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. சாலிடாக இந்த பிரேமலு படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பது கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த குட் பேட் அக்லி படம் மூலமாக இவரோட கெரியரு வேறு லெவலில் போகும் அப்படின்னு வந்து நைட்ஸை நம்புறாப்புல. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தோட ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் இவர் வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இந்த நியூஸ் வந்து கன்ஃபார்மான ஒரு நியூஸ் தான், இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். இந்த நியூஸ் வந்து இப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த நியூஸ் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கன்ஃபார்மாக வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் டிக்ளேர் பண்ணப்பட்டது நேற்று. சாலிடாக இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலே வந்து உடனே எனக்கு தோணுது இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு காஸ்டிங் லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டை அப்படியே வந்து கன்ஃபார்ம் பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த படத்தில் வந்து காஸ்டிங் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா யார் யார் பேர்லாம் அடிப்படுதுன்னா, எஸ் எஸ் சூர்யா இருக்கார்ல இவரோட பேர் அடிப்படுது, சுனில் இவரோட பேர் அடிப்படுது, அப்புறம் வந்து பாபி தியால் இவரோட பேர் அடிப்படுது, அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் இவங்களோட பேர் அடிப்படுது, அப்புறம் வந்து மீனா, அப்புறம் வந்து சிம்ரன், இவங்க எல்லாரோட பேரும் அடிப்படுது. Sreeleela already confirm. So but ஆனால் வந்து இவங்களோட பேர்லாம் வந்து இந்த படத்தில் அடிபடுறதுனால கண்டிப்பாக இந்த படத்தில் இவங்க எல்லாருமே இருந்தாங்கன்னா உண்மையிலே வந்து இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. சாலிடாக இந்த ஹைதராபாத் ஷெடியூலை இவங்க வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிருவாங்க இன்னும் ரெண்டு மூணு நாளில். ஸோ அதுக்கப்புறம் ajith சார் வந்து vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ அஜர்பைஜானில் ஸோ அஜர்பைஜானில் விடாமுயற்சியோட ஷூட்டிங் வந்து சாலிடாக வந்து இப்போ எடுக்க தயாராகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அஜர்பைஜானோட ஷெடியூலை முடிச்சதுக்கப்புறம் விடாமுயற்சியோட கம்ப்ளீட் ஷெடியூல் முடிய போகுது. ஸோ இந்த vidaamuyarchi படத்தை பற்றி இங்கே நிறைய பேர் வந்து ஒரு விதமான தவறான ஒரு தகவலை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இன்டர்நெட்டில். ஆக்சுவலாக இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி வந்து தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுலேருந்து எந்த ஒரு உண்மையும் கிடையாது. ஏன்னா விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஷூட்டிங் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் நாற்பது சதவீதம் ஷூட்டிங் எடுக்க வேண்டியது பேலன்ஸ் இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ajith சாரோட போர்ஷனும், அப்புறம் வந்து த்ரிஷா இவங்களோட போர்ஷனும், அப்புறம் வந்து அர்ஜுன் சாரோட போர்ஷனும், அப்புறம் ரெஜினா இவங்களோட போர்ஷனும் கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இவங்க ஷெடியூல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ajith சாரோட முக்கியமான சீக்வன்ஸை எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் த்ரிஷா இவங்களோட போர்ஷனும் அப்புறம் வந்து ajith இவங்களோட போர்ஷனும் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிருவாங்க. சாலிடா இன்னும் எப்படி சொல்றதுன்னா இன்னும் நாலஞ்சு நாளில் வந்து விடாமுயற்சியோட ஃபைனல் ஷெடியூல் எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பிரேமலு ஆக்டர் இருக்கார்ல நைட்சன், ஸோ இவர் இந்த படத்தில் இணைஞ்சதுக்கு முக்கிய காரணமே ajith சார் தான். ஏன்னா ajith சார் படத்தில் நடித்தா இவருக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதே மாதிரி இவரோட பர்ஃபார்மன்ஸை நிறைய பேர் வந்து நோட் பண்ணுவாங்க. தமிழ் சினிமாவில் இவர் நிறைய படங்களில் நடிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு முதல் படியாக அதுக்கு ஒரு அடித்தளமாக இந்த குட் பேட் அக்லி படம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நைட்சனை பொறுத்த வரைக்கும் பிரேமலு படம் மூலமாக தமிழ்நாட்டு இளைஞர்களும் இளைஞர்களும் மத்தியிலும் செம்மையாக ஃபேமஸாக இருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நைட்சன் அவர்கள் செயல்படணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாரு. ஸோ மலையாளத்திலையும் கவனம் செலுத்தி நிறைய படங்களில் இவர் வந்து கமிட் ஆகி நடிக்க போகிறாரு. அதே மாதிரி குட் பேட் அக்லி படம் வெளில வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட தமிழ் படத்தில் இவர் ஹீரோவாக பண்ண போகிறாரு. இது உண்மையான ஒரு தகவல். இவரே வந்து ஒரு சில பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணது. அந்த விஷயம் வந்து இன்டர்நெட்டில் லீக் ஆனுச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். That's all. So ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.